என்ன தான் வெயிட் லாஸ்க்கு சாப்பாடு தான் இம்பார்ட்டன்ட் நான் பல தடவை சொன்னாலும் நீங்கள் என்ன எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னு தான் எல்லாரும் கமெண்டில் ஒரு வாட்டியாவது கேட்டுகிட்டே இருக்கீங்க. ரொம்ப பெரிய அளவிலான எக்ஸசைஸ்லாம் நான் பண்ணலை. வாக்கிங் போனேன். அதுக்கப்புறமா கையை ஃப்ரண்ட் வேர்டில் ஒரு முப்பது வாட்டி, அதுக்கப்புறம் பேக் வேர்டில் ஒரு முப்பது வாட்டி இந்த மாதிரி சுற்றணும். சுற்றினா நல்லா ஆர்ம்ஸ் கம்மியாகும். அப்புறம் கையை இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சாலும் நமக்கு வந்து அப்பர் பாடி வந்து ரொம்ப கம்மியாகும். இன்ஸ்டாவில் ஒரு சிஸ்டர்கிட்ட இந்த எக்ஸசைஸ் தான் பண்ண சொல்லி சொல்லியிருந்தேன். அவங்க பண்ணி பார்த்துட்டு ஒரு ஒன் வீக் டூ வீக் கூட இருக்காது, ரொம்ப சீக்கிரமே ரிசல்ட் கிடச்சிட்டு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப எஃபெக்டிவான எக்ஸசைஸ் இதெல்லாம். அப்புறமா ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுறதும் வெயிட் நல்லா லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி நான் என் தம்பிகிட்ட சண்டை போட்டு இந்த தம்பிள்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் வாங்கிட்டு வந்து ஒரு மொத்தத்தில் ஒரு மூணு நாள் கூட இந்த நாலு மாதத்தில் யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். இன்றைக்குமே வீடியோக்கு சீன் போடுறதுக்காக தான் எடுத்து பண்ணி வச்சுருக்கேன். மற்றபடி எனக்கு எப்படி பண்ணணும் அப்படின்லாம் அந்தளவுக்கு தெரியாது. கொஞ்சம் நெட்டு பார்த்து நெட்டு பார்த்து என்னைக்காவது ஒரு நாள், அதான் சொல்கிறேன்ல, ஒரு ஒரு மந்த்துக்கு ஒரு நாள் பண்ணுறது அவ்வளோதான். ஆனால் இது பண்ணால் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி தம்பிள்ஸ் இல்லைனாலும் ஒரு பாட்டில் வச்சு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வெயிட் வந்து எப்போ ஸ்ட்ரக் ஆகி அந்த குறையாமல் அதே இடத்துல நிற்கும், அந்த டைமும் இது பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். இன்றைக்கி என்னோடய டைப்ரைட்டிங் ரிசல்ட் வந்தது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நான் வந்து கடைசி வந்து எனக்கு ஸ்பேஸ் ரொம்ப போனதுனால பாஸ் ஆவேனா அப்படின்ட்டு ஒரு டவுட்டில் தான் இருந்தேன். ஆனால் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் கிடச்சிருக்கு. அதனால் ரொம்ப ஹாப்பி. என்ன தான் வாழ்க்கையில் ஹஸ்பண்டை நல்லா கவனிச்சுட்டு பிள்ளைங்களெல்லாம் நல்லா பார்த்து அவங்களுக்கு எல்லாம் செஞ்சாலுமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் நம்ம வந்து ஜெயிக்கும் போது தான் நமக்காக நம்ம வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீலே கிடைக்குது. இன்றைக்கி வந்து எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. என்னை பொறுத்தவரையில் பெண்கள் எல்லாருமே தங்களுக்காகவும் வாழணும். ஒரேடிக்காக ஃபேமிலி ஃபேமிலின்னு இருக்கக்கூடாது. ஃபேமிலியும் கவனிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி தன்னையும் கவனிச்சுக்கணும். இன்றைக்கி கோவில் திருவிழாவில் திஷா டான்ஸ் ஆட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்தேன். மேடம் வந்து ஓரளவுக்கு ஆட பழகிட்டாங்க. எங்கள் பாப்பா எவ்வளோ பெருசானாலும் அவள் ஆசைப்பட்டுட்டு இருக்க வரைக்கும் நான் நல்லா டான்ஸ்லாம் பண்ண விடுவேன். பெரிய பொண்ணாயிட்டா அதனால நீ டான்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்லாம் சொல்லவே மாட்டேன். அவளோட கரியரில் அவள் என்னென்ன ஆசைப்படுறாளோ அது எல்லாமே அவளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக விடுவேன். நீங்களும் உங்களோட குழந்தைங்க எயித்து படிக்காங்க, நைன்த்து படிக்காங்க, இல்லை டென்த்து வந்துட்டாங்க, இனிமேலாம் இந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் அவங்கள ஊக்குவிச்சு அவங்கள எல்லாமே பண்ணதுக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு உறுதுணையாக இருங்க. அப்புறம் இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டு வந்தேன். மார்க்கெட்டுக்கு போகாமல் கொஞ்ச நாளாக எனக்கு வீடியோ போடாததுக்கு முக்கியமான காரணமே அதுதான். ஏன்னா என்னது சாப்பிடன்னு எனக்கே தெரியல. காய்கறி இல்லை, பழம் இல்லை. ஒன் வீக் மார்க்கெட்டுக்கு போகலைன்னா ரொம்ப ஏதோ பிச்சைக்காரி ஆன மாதிரி எனக்கே தோணுச்சு. இன்றைக்கி எல்லா காய்கறி பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்தப்போ தான் ஒரு பணக்காரி ஃபீல் எனக்கே வந்திருக்கு.
இன்றைக்கி வந்து இருபது ரூபாய்க்கு வெள்ளரிக்காய் கேட்டேன். ஒரு பெரிய வெள்ளரிக்காய் தந்தாங்க. அதுக்கப்புறமும் இன்னொரு வெள்ளரிக்காய் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். வாங்கிட்டு அப்புறம் நான் எல்லா ஜாமான் வாங்கிட்டு இருந்தப்போ எனக்கே ஃபீல் ஆச்சு. அவங்க இந்த தாத்தா வேறு ரொம்ப பாம்போல் இருந்தாங்க. நம்ம இப்படி எக்ஸ்ட்ரா வேறு கேட்டு விலையை கம்மி பண்ணி வாங்கிட்டோமே அப்படின்னு மனசே கேட்கல. அதனால திரும்படிக்கு போய் அதுக்கப்புறம் ஒரு இருபது ரூபாய்க்கு அவங்ககிட்ட வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்தேன். எந்த பேரமும் பேசாமல் ஆக மொத்தத்தில் இந்த மூணு வெள்ளரிக்காயும் சேர்ந்து நாற்பது ரூபா. வெயிலுக்கு வெள்ளரிக்காய் நம்ம தயிர் சேர்த்து ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் குழம்புக்கு வெள்ளரிக்காய் அதிகமாக போடலாம். வெள்ளரிக்காய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான். அதனால் இன்றைக்கி மூணு வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வாங்கக்கூடிய முதல் பொருளில் இந்த வெள்ளரிக்காவும் ஒன்று. அதுக்கடுத்ததாக பப்பாளி. இப்போ நிறையா பேர் வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பித்ததுனால பப்பாளி வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரில. பப்பாளி விலை ரொம்பவே அதிகமாகிடுச்சு, நாற்பது ரூபா பப்பாளி. அப்புறம் குடமிளகா கேன்சருக்கு ரொம்ப நல்லது. அண்ட் அன்னாச்சி பழம் வந்து கொஞ்சம் கெட்டு போயிருந்து, அதாவது லைட்டாக அழுவி இருந்தது. அதனால் ரேட்டு கம்மி பண்ணி தந்தாங்க. ஆனால் டேஸ்ட்டு வைஸ் சூப்பராக இருந்தது. காலை உணவுக்கு செமையான பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொன்னோன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கு தான். டேஸ்ட்டாகவும் இருக்கும், வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும், நல்ல சத்தாகவும் இருக்கும். எங்கே பார்த்தாலும் இதை மட்டும் கண்டிப்பாக வாங்கிருங்க. சக்கரவள்ளி கிழங்கு மட்டும் கிடச்சுன்னா மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. ரொம்ப ப்ரோட்டீன் சத்தும் இருக்குது. பீட்ரூட் வந்து கூட்டு வைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து டெய்லி ஜூஸ் அடிச்சுலாம் குடிக்காதீங்க, கல்லடைப்பு வரும். ஒன் வீக்குக்கு ஒரு அரை லிட்டர் தயிராவது வாங்கி ஃபுல்லாக யூஸ் பண்ணிடுங்க. இருந்த இஞ்சி எல்லாம் போன வாரமே அரைச்சி குடித்ததால் இந்த வாரம் இஞ்சி இல்லை. ஸோ இஞ்சும் வாங்கிட்டு வந்துட்டேன். இனி வாரத்துக்கு ஒரு வாட்டி இஞ்சி அரைச்சி நானும் குடிக்கேன், பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கேன், பார்க்கலாம். அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, வெயிட் லாஸ் பண்ணும்போது நம்ம முடியை காப்பாற்றணுன்னா நீங்கள் இதை வாங்கினா காப்பாற்றலாம். மலை நெல்லிக்காய் மலை நெல்லிக்காய் குடித்தா அந்தளவுக்கு உங்களுக்கு முடியில் வந்து டேமேஜே வராது. நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாக குடிக்கலன்னொன்னே என் முடி வந்து படாத பாடு பட்டுறதுனால இன்றைக்கி மலை நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி இதை ஜூஸ் அடித்து அப்படியே ஃப்ரிட்ஜில் ஊற்றி வச்சுருவேன். அப்புறம் நிறைய பேர் வந்து பழம் என்ன பழமெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எந்த பழம்னாலும் சாப்பிட்லாம். ஆனால் இனிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிற பழங்கள் அதிகமாக எடுத்துக்காதீங்க. எதையுமே அளவாக எடுத்துக்கிட்டால் நல்லது தான். ஸோ நீங்கள் வந்து வேறு ப்ராசஸ் ஃபுட் சாப்பிட்றதுக்கு ஃப்ரூட் வந்து சாப்பிட்லாம், ஆனால் அளவாக சாப்பிடுங்க. நான் என்னோடய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாழைப்பழம், அன்னாச்சி பழம், பப்பாளி பழம், மாம்பழம், அதுக்கப்புறம் திராட்சை பழம் எல்லாம் வாங்கினேன். என்னப்பா இவ்வளோ பழம்லாம் வாங்குறாங்க பணக்காரவங்களா அந்த மாதிரி நினைக்காதீங்க. என்னை பொறுத்த வரையில் முறுக்கு, சிப்ஸு அந்த மாதிரிலாம் வாங்கும்போது நமக்கு முந்நூறு நானூறுரூவா ஆகுது. அதை விட இரநூறுபாய்க்கே நம்ம இந்த பழம் எல்லாமே வாங்கிடலாம். ஸோ வந்து நம்ம சிப்ஸ் அந்த மாதிரி வாங்குறத விட இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சோம்னா பசங்களுக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நமக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். ஆல்ரெடி சொன்ன அதே டிப்ஸ் தான். ரஸ்னாக்கு பதிலாக இன்றைக்கும் மோர் வாங்கிட்டு வந்துட்டேன். மோர் குடித்தா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். இனி சமைக்கிறதட்டும் இதுவே போதும். ஸோ வந்து ரஸ்னாவெல்லாம் மனசு தேடாது. மார்க்கெட்டில் இன்றைக்கி நண்டு மட்டும் வாங்கினேன், மீன் வாங்கலை. ஏன்னா மீன் வந்து காலையிலே வாங்கி கழுவி வச்சாச்சு.
நண்டை வந்து பொரிக்காமல் கிரேவி பண்ணி சாப்பிட்டா ரொம்ப சத்து. அண்ட் வந்து ப்ரோட்டீன் சத்து ரொம்ப அதிக லெவலில் நண்டில் இருக்குது. அதனால நண்டு வந்து ரொம்ப ஹெல்த்தி. இனி எனக்கு நிறைய செமையான வேலையெல்லாம் இருக்குது. ஸோ வந்து ஏஆர் ரகுமான் பாட்டு போட்டாச்சு, வேலை செய்ய போகிறேன். பாய். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரை பார்த்தவங்க எல்லோ கலர் ஹார்ட் இன்னைக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் வந்து கடைசி வரை பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. பாய் ஹாய்ஸ்.